கிழக்கு திசை காற்று, அதாவது நம்ம கடல்லேருந்து காற்று வந்து வீச தொடங்கியனால நமக்கு விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டே இருந்தது. திடீர்னு வெயில் அடிக்கும், அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யும். ஸோ இந்த பேட்டர்ன் தான் வந்து டிப்பிக்கல் அந்த கிழக்கு திசை காற்றோட பேட்டர்ன். எப்போதுமே வந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போது இப்படி தான் ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம், ஒரு தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலமோ நம்ம கிட்ட இருந்தால் தொடர்ச்சியாக நாள் முழுக்க மழை பெய்யறதை வந்து நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். இன்னைக்கு காலைல அஞ்சரை மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்கு. ஸோ இது தொடர்ச்சியாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒரு தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து மிகவே அதிகம். அதையும் தாண்டி இது புயலாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற வெதர் மாடல் கன்சஸ் படி பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து ஒரு எந்த அளவுக்கு சென்னை கிட்ட வந்துட்டு மேலே போக போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா நமக்கு மிச்சாங் அப்படின்ற ஒரு புயல் வந்துச்சு.
கிட்ட வர வர ஆபத்தா?
ஸோ அது எப்படின்னா சென்னை கிட்ட வந்துட்டு பின்னர் ஆந்திரா நோக்கி நகர்ந்தது. ஸோ இந்த புயல் அந்த மாதிரி கிட்ட வருமா மேலே போகுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இருக்கிற நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஸோ நிச்சயமா உட்புற மாவட்டங்களில் கம்மிங் டேஸ்ல வந்து நமக்கு ஏதாவது ஒரு தண்டர் ஸ்டார்ம்ஸ் இருக்கிறத பார்க்குறோம். பெரிய அளவில் அதிக கனமழை கனமழை அந்த மாதிரி மழையெல்லாம் வந்து கம்மிங் டேஸ் இந்த ஒரு வாரத்தில் வந்து இருக்கிற மாதிரி நிச்சயமா. ஸோ லானினா இயர்ஸ்ல நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம்.
இந்த வருஷம் லானி ஞாயிறா?
ஏ இந்த வருஷம் வந்து லானினா இயர் நிச்சயமா நம்ம வந்து லானினா இயர்ஸ்ல எப்போவுமே இந்த மான்சூன் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும்.
அப்போ பொங்கல் வரைக்கும் மழை இருக்குமா?
நம்ம பொங்கல் வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து அறுவடை பண்ண முடியாமல் வந்து பல ஃபார்மர்ஸ் வந்து கஷ்டப்பட்டதை பார்த்தோம். ஸோ இந்த வருஷமே லானினா இயர்ஸ்ல எக்ஸ்டெண்ட் ஆகும் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வருஷமும் லானினா இயர்னால நிச்சயமா வந்து நமக்கு மான்சூன் வந்து ஜான்வரி ஃபிஃப்டீன் வரைக்கும் கூட எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த ஸோ ஜான்வரியில நிச்சயமா எக்ஸ்டெண்ட் ஆகி இந்த மான்சூன் தென் மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஸோ then மாவட்டங்களுக்கும் பிற்பகுதியில், அதாவது ஜ டிசம்பர் எண்டு ஜான்வரி அந்த டைம்லலாம் நல்ல மழை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு வானிலை தொடர்பான பல விஷயங்களை கேட்டு அறிந்துவதற்காக சிவ சாய்ராம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் ஆகி ஆல்மோஸ்ட் வந்து முடியக்கூடிய ஒரு கண்டிஷனில் நம்ம இருக்கோம் இல்லையா? அதாவது ஓஎன்டி மந்த் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த ஓஎன்டி மந்த்தை பொறுத்த வரைக்குமே மழைக்காலம் அப்படிங்கிற மாதிரி. சென்ற வருடத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினஞ்சு நவம்பர் முப்பது இந்த இரண்டு நாள் வந்து கடுமையான மழை இருந்தது. அந்த அளவுக்கு மற்ற நாட்கள்ல மழை இல்லை. ஆனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அந்த விட்டு விட்டு மழை பெய்யுறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக தீபாவளி அதை சுற்றி இருக்கக்கூடிய நாட்களில் மழை ரொம்பவே அதிகமாக இருந்தது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மழை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்?
ஸோ நிச்சயமாக நமக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வடகிழக்கு பருவமழை வந்து ஆன்செட் வந்து அக்டோபர் மிடில் வந்து ஆச்சு. ஸோ ஒரு வாரம் தான் ஆயிருக்கு நம்ம ஆன்செட் ஆகி. ஸோ இந்த ஒரு வாரத்தில் நமக்கு நிறைய இடத்துல வந்து நல்ல மழை வந்து பெஞ்சிருக்கிறத பார்க்குறோம். நம்ம தமிழ்நாடு பொறுத்த மட்டும் நல்ல எக்ஸஸ், லார்ஜ் எக்ஸஸ் எண்பத்தஞ்சு சதவீதம் நிச்சயமா.
எந்த இடம்னு சொல்ல முடியுமா? தம்
ஸோ நம்ம தமிழ்நாடு பொறுத்த மட்டும் நமக்கு போன சிஸ்டம் இந்த தீபாவளி கப் கிட்ட வந்த சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா கடலூர், புதுச்சேரி அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது சென்டிமீட்டர் கிட்ட வந்து மழை பெஞ்சதை வந்து நம்ம பார்க்குறோம். சென்னை பொறுத்த மட்டும் பரவாயில்ல, நமக்கு வந்து ஐம்பதுலேருந்து எழுபது எம்எம், அதாவது அஞ்சுலேருந்து ஏழு சென்டிமீட்டர். ஓரிரு இடங்களில் நம்ம சப்ரப்ஸ், அம்பத்தூர் அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு எம்எம் கூட பெஞ்சிக்கிறத பார்க்குறோம். ஸோ அது வந்து கனமழை தான் நிச்சயமா. ஸோ நமக்கு அதே மாதிரி இந்த ஒன் வீக் நமக்கு கிழக்கு திசை காற்று, அதாவது நம்ம கடல்லேருந்து காற்று வந்து வீச தொடங்கியனால நமக்கு விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டே இருந்தது. திடீர்னு வெயில் அடிக்கும், அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யும். ஸோ இந்த பேட்டர்ன் தான் வந்து டிப்பிக்கல் அந்த கிழக்கு திசை காற்றோட பேட்டர்ன். எப்போதுமே வந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போது இப்படி தான் ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம், ஒரு தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலமோ நம்ம கிட்ட இருந்தா தொடர்ச்சியாக நாள் முழுக்க மழை பெய்யறதை வந்து நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். ஸோ வந்து இது வந்து கிழக்கு திசை காற்று தான் காரணம். ஸோ விட்டு விட்டு நமக்கு மழை பெஞ்சதை பார்க்குறோம். சில பகுதியில் அதிக கனமழையும் பெஞ்சுது. ஸோ வந்து சென்னை பொறுத்த மட்டும் கனமழை பதிவாயிருக்கு. இப்போ படிப்படியாக மழை வந்து குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
இப்போ இன்னைக்கு அக்டோபர் இருபத்தி நாலு புதுசாக வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மையம் வந்து உருவாயிருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த காற்றழுத்த தாழ்வு மையத்தினால ஏதாவது ஆபத்து இருக்கா? மழையின் நிலவரம் எப்படி இருக்கும்?
ஸோ நிச்சயமாக இன்னைக்கு காலைல அஞ்சரை மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்கு. ஸோ இது தொடர்ச்சியாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒரு தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து மிகவே அதிகம். அதையும் தாண்டி இது ஒரு புயலாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற வெதர் மாடல் கன்சல்ஸ் படி பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து ஒரு ஆந்திரா நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகமாக நம்ம இருக்கிறத வந்து பார்க்குறோம். அதாவது ஆந்திரா கடற்கரை, மச்சிலிப்பட்டினம் அந்த பகுதிகளை நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பட் ஆனால் இப்போ நமக்கு எதில் கிளாரிட்டி இல்லைன்னா இது எந்த அளவுக்கு சென்னை கிட்ட வந்துட்டு மேலே போக போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா நமக்கு மிச்சாங் அப்படின்ற ஒரு புயல் வந்துச்சு.
கிட்ட வர வர ஆபத்தா?
ஸோ அது எப்படின்னா சென்னை கிட்ட வந்துட்டு பின்னர் ஆந்திரா நோக்கி நகர்ந்தது. ஸோ இந்த புயல் அந்த மாதிரி கிட்ட வருமா மேலே போகுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ இருக்கிற நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இது பெரிய அளவில் நம்ம கிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ நிச்சயமாக நமக்கு வந்து ம இந்த திங்கக்கிழமை வர மண்டே வந்து ஒரு மிதமான மழை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சப்போஸ் இந்த சிஸ்டம் நல்லாவே கிட்ட வருது, சென்னை கிட்டே வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கனமழைக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு கிட்ட வரப்போகுது அப்படின்றது இன்னுமே ஒரு வந்து கிளாரிட்டி நமக்கு இன்னும் கிடைக்கல.
ஓகே, இப்போ கிட்ட வந்தால் மழையினோட அளவு அளவு வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறீங்கல்ல. இப்போ இந்த புயலினால மழையினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்? அதாவது அதீத மழை இருக்குமா, இல்லை குறிப்பிட்டு இந்த நாட்கள்ல அதிக மழை இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்கல்ல, அதாவது அது கடக்கக்கூடிய நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு இருக்குல்ல. இந்த காற்றழுத்த தாழ்வு மையத்தினுடைய எஃபெக்ட் எந்த மாதிரி இருக்கும்?
ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இப்போ அது உருவாகி நமக்கு தொடர்ச்சியாக நாளைக்கு நாளான்னைக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம மேற்கு வடமேற்கு திசை நகரும்போது தொடர்ச்சியாக நம்மளோட வட தமிழகம் தெற்காந்திரா கடலுக்கு கிட்ட வந்துட்டு, அதாவது மேற்கு திசையில் இனிஷியலாக நகர்ந்துட்டு அதன் பின்னர் வடமேற்கு, அதாவது நார்த் வெஸ்ட் மூவ்மெண்ட் சொல்லுவாங்க. ஸோ அந்த மூவ்மெண்ட்டில் நகரும்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ நீங்கள் மழையை எதிர்ப்பு மழையை பொறுத்த மட்டும் இது நம்ம கிட்ட வரது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த சண்டே ஈவினிங். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம கிட்ட வரது வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த டைமில் வந்து நமக்கு நிச்சயமாக ஒரு மிதமான மழை சண்டேலேருந்து மண்டே நிச்சயமாக சண்டே மண்டே வந்து நமக்கு ஒரு மிதமான மழையாவது மினிமம், அதாவது நம்ம கிட்ட கொஞ்சம் தூரத்துலேயே இருந்ததுன்னா நமக்கு ஒரு மிதமான மழை, லேசான மழை வந்து வரும்.
அப்போ சண்டே ஈவினிங்லேருந்து மழை கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
நல்ல கிட்ட வர மாதிரி நமக்கு ஒரு சினாரி அமைஞ்சதுன்னா நமக்கு நல்ல ஒரே ஒரு ஒரு கனமழை ஸ்பெல் கூட வரதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது.
இப்போ அடுத்த மாதங்கள் எப்படி இருக்கும்? அதாவது வந்து அந்த உக்கிரம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்கல்ல, நார்மலாகவே டிசம்பர் அப்படின்னா ஒரு பயத்தை கொடுக்குற மாதிரி தான் இந்த லாஸ்ட் ஒரு பத்து வருஷமாகவே அமைஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து.
இப்போ நவம்பர் டிசம்பர் அப்படிங்கிற மந்த் வந்து எந்த மாதிரியான மந்த்தாக இருக்கும்? ஏன்னா அக்டோபர் மிட்ல அந்த பருவமழை ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஒரு டைம்லேயே இப்படி இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த நவம்பர் டிசம்பர் அப்படிங்கிற மந்த்தெல்லாம் எப்படி இருக்கும்?
ஸோ நிச்சயமாக இப்போது அடுத்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா இந்த புயல் மேல் நோக்கி நகர்றதை நம்ம பார்க்குறோம். இது ஆந்திரா ஆந்திரா கடற்கரை கிட்ட கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். இதன் பின்னர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் ஒரு பிரேக் ஃபேஸ் வருது. ஸோ வந்து நமக்கு மேற்கு திசை காற்று வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால இப்போ இந்த ஒன் வீக் இப்போ அடுத்து வர ஒன் வீக் நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வந்து நமக்கு ஒரு பிரேக் ஃபேஸ், மான்சூன் வந்து ஒரு பிரேக் இருக்கிறத பார்க்குறோம்.
எந்த டைம்ல அந்த ஒன் வீக்கு
புற மாவட்டங்கள் ஆ வெயில் இருக்கும் நிச்சயமாக.
வெயில் இருக்குமா?
நமக்கு பிரேக் ஃபேஸ் வந்துச்சுனாலே மழை படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ம மழை குறைந்தோன்னா நம்ம உட்புற மாவட்டங்களில் வந்து தண்டர்ஸ்டாம் சொல்லுவாங்க. அதாவது இரவு நேரத்தில் வந்து நமக்கு மிதமான மழை வந்து பெய்யறதை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ நிச்சயமாக வந்து நம்ம த இன்டீரியர் தமிழ்நாடு, அதாவது உட்புற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை இருக்கும். அந்த மேற்கு திசை
உட்புற மாவட்டங்கள்ல இப்போவே மழை இருக்குது. இப்போ டெல்டாவிலலாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தீபாவளி அந்த டைமில் வந்து பகல் டைம்லேயே நல்ல மழை, நைட் டைம்லேயே நல்ல மழை. சொல்லப்போனால் தொடர்ச்சியாக மூன்று மணி நேரம்லாம் நல்ல மழை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தது.
நிச்சயமா நிச்சயமா
இதையும் தாண்டின மழை தான் நவம்பர் டிசம்பரில் வரப்போதா?
அப்படி இல்லை. நமக்கு இப்போ இந்த ஒன் வீக் பார்த்தீங்க, இப்போ நமக்கு இது முன்னாடி பெஞ்ச ஒன் வீக், அதாவது நம்ம தீபாவளி ஒட்டி பெஞ்ச மழை பார்த்தீங்கன்னா நம்ம கிழக்கு கிழக்கு திசை காற்று. ஸோ நம்ம கடற்கரையிலேருந்து மேகங்கள் வந்து உள் உட்புற மாவட்டங்கள் நோக்கி நகர்ந்ததை நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ அவங்களுக்கு காலை நேரங்கள் மத்தியான நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருக்கும். பட் ஆனால் இப்போ வரப்போகிற நாட்கள் எப்படின்னா மேற்கு திசை காற்று இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ மேற்கு திசை காற்றோட பேட்டர்ன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா காலைல வந்து வெயில் அடிக்கும், மத்தியானமும் வெயில் அடிக்கும், இந்த ஈவினிங் நைட் ஆனால் உங்களுக்கு வந்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ வந்து அது வந்து பெரிய அளவில் பாதிக்கும் மழை, கனமழை அதி கனமழையெல்லாம் வந்து பெய்யாது. மிதமான மழை, சில இடங்கள் கனமழை அப்படின்ற பேட்டர்ன் தான் வந்து எப்போதுமே இந்த மேற்கு திசை காற்று இருக்கிறத பார்க்குறோம். ஸோ நிச்சயமாக உட்புற மாவட்டங்களில் கம்மிங் டேஸில் வந்து நமக்கு ஏதாவது ஒரு ஓரிரு இடங்கள்ல வந்து தண்டர் ஸ்டார்ம்ஸ் இருக்கிறத பார்க்குறோம். பெரிய அளவில் அதி கனமழை, மிதமான கனமழை அந்த மாதிரி மழையெல்லாம் வந்து அப்கமிங் டேஸ் இந்த ஒரு வாரத்தில் வந்து இருக்கிற மாதிரி இப்போதைக்கு தெரியல.
சென்னை எந்த மாதிரி இருக்க போகுது இந்த வருஷம் மழையினுடைய தாக்கம்? இப்போ ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, ஏன்னா அக்டோபர் மிட்ல வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, அடுத்த ரெண்டரை மாதம் வந்து இருக்கு அப்படிங்கிறப்போ இந்த வருஷம் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஓரளவு உங்களுக்கு கணிப்பு இருக்கும். இல்லை சஸ்பென்ஸ் ஏதாவது வச்சிருக்கா கிளைமேட்டு?
நிச்சயமா. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மழை நம்ம மழை பெய்யறதுக்கான ஒரு முக்கியமான காரணின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜேஓன்னு சொல்லுவாங்க, மேடன் ஜூலியன் ஆசிலேஷன். ஸோ இது வந்து நம்மளுடைய இந்திய பெருங்கடலில் இத்தனை நாள் இருந்தது, இந்தியன் ஓஷனில் இருந்தது, நமக்கு ரொம்ப ஃபேவரபுளான ஃபேஸில் இருந்தது. அதனால தான் இந்த ஒரு வாரம் நமக்கு ஓரளவுக்கு நல்ல மழையே கிடைச்சிருக்கு. இப்போ என்னன்னா இது வந்து நம்மளோட மார்டைம் கான்டினென்ட் சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதிகள் நோக்கி இது நவுறுது. ஸோ இது நவுறும் போது எப்போதுமே மான்சூனில் வந்து பெரிய அளவில் வந்து மழை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு break break monsoon, break in monsoon சொல்லுவாங்க. பெரிய அளவில் மழை வந்து நமக்கு இருக்காது இந்த எம்ஜிஓ போயிடுச்சுனாலே. ஸோ வந்து இந்த எம்ஜிஓ திரும்பி நவம்பர் இறுதி காலகட்டத்தில் திரும்பி நம்மளுடைய இந்தியன் ஓஷன் இந்தியன் பேசின்கே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ நிச்சயமாக இது நவம்பர் எண்டில் நம்மளுடைய இந்தியன் ஓஷனுக்கு திரும்பி வந்ததுன்னா நமக்கு நிச்சயமாக அந்த November end December first week இந்த டைமில் நமக்கு இன்னொரு ஒரு நல்ல ஸ்பெல் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்குறோம்.
ஓ, நமக்கு அப்படின்னா சென்னையை சொல்கிறீங்களா?
சென்னை, தமிழ்நாடு ரெண்டுமே நமக்கு த சென்னை அப்புறம் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்குமே நமக்கு வந்து டிசம்பரில் வந்து திரும்பியுமே இந்த எம்ஜிஓ திரும்பி வரும்போது நமக்கு ஒரு நல்ல மழை இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். தென் மாவட்டங்கள் பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து எப்போதுமே இந்த லானினா இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
தென் மாவட்டங்கள்லாம் தேனி,
தேனி, நம்ம கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லானினா இயர்ஸில் எப்படின்னா ஃபெப்ரவரி வரைக்குமே வந்து இந்த மான்சூன் ஜான்வரி எண்ட் வரைக்குமே சில இடத்துல நம்ம பெஞ்சிருக்கிறத பார்த்துருக்கோம். ஸோ ஜான்வரியில் நிச்சயமாக எக்ஸ்டெண்ட் ஆகி இந்த மான்சூன் தென் மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். ஸோ then மாவட்டங்களுக்கும் பிற்பகுதியில், அதாவது ஜ டிசம்பர் எண்டு ஜான்வரி அந்த டைம்லலாம் நல்ல மழை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த எம்ஜிஓ திரும்பி வரும்போது நமக்கு அடுத்த ஒரு ஆக்டிவ் மான்சூன் ஃபேஸ் இருக்கிறது நம்ம பார்க்குறோம்.
இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல மழை அப்படிங்கிறது வந்து டிசம்பரையும் தாண்டி பொங்கல் வரைக்கும் வந்து நீடிச்சிச்சு. இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அந்த மாதிரி விஷயத்துக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா. ஸோ லானினா இயர்ஸ்ல நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம்.
இந்த வருஷம் லானினா இயரா?
யா, இந்த வருஷம் வந்து லானினா இயர்.
அப்போ பொங்கல் வரைக்கும் மழை இருக்குமா?
நிச்சயமா நம்ம வந்து லானினா இயர்ஸ்ல எப்போவுமே இந்த மான்சூன் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். நம்ம பொங்கல் வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து அறுவடை ப அறுவடை பண்ண முடியாமல் வந்து பல ஃபார்மர்ஸ் வந்து கஷ்டப்பட்டதை பார்த்தோம். ஸோ இந்த வருஷமுமே லானினா இயர்ஸ்ல எக்ஸ்டெண்ட் ஆகும் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வருஷமும் லானினா இயர்னால நிச்சயமா வந்து நமக்கு மான்சூன் வந்து ஜான்வரி ஃபிஃப்டீன் வரைக்கும் கூட எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தில் பெரிய அளவில் வந்து மழை எதிர்பார்க்க முடியாது. இந்த டெல்டா அது கீழே இருக்கிற பகுதியில் வந்து மழை இருக்கும். ஏன்னா வந்து டிரைவின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நமக்கு வட வடக்கு திசையிலேருந்து காற்று வீச தொடங்கிடும். அந்த டிரைவின்ஸ் வந்துச்சுனாலே இந்த வட மாவட்டங்கள் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், டில் பாண்டி வந்து பெரிய அளவில் மழை இருக்காது. அதை கீழே இருக்கிற பகுதிகள் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் நல்ல மழை வந்து நமக்கு ஜான்வரியில் கூட பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே, இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்கிறீங்கல்ல. இப்போ ஃப்ளட்டு அந்த மாதிரியான விஷயத்துக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கக்கூடிய அளவுக்கு குறைந்த நேரத்தில் அதிக மழை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அது இப்போ தீபாவளி டைமில் டெல்டாவில் அந்த மாதிரி இருந்தது. சென்னையில் அந்த மாதிரி குறைந்த நேரத்தில் அதிக கனமழை அப்படிங்கிற அளவுக்கு கிளைமேட் இருக்கா, இல்லை வேற மாதிரி இருக்கா?
நமக்கு ரீசெண்ட் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த குறுகிய நேரத்தில் நிறையா மழை பெய்யுது, அதிக மழை பெய்யுது அப்படின்றது ஒரு ரொம்ப ஒரு காமனான ஈவெண்ட்டாக இப்போ ஆயிடுச்சு. ஸோ நிச்சயமாக இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம கடலூர், புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா அதிக மழை, நம்ம தீபாவளி ஒட்டி நீங்கள் சொன்ன மாதிரியே இருபது சென்டிமீட்டருக்கு ம மழை பதிவாச்சு. அதுவும் குறுகிய நேரத்தில் தான், ஈவினிங் ஸ்டார்ட் ஆகி நைட்டுக்குள்ளேயே இருபது சென்டிமீட்டருக்கு இப்போ பதிவாயிருச்சு. ஸோ இதே மாதிரி பேட்டர்ன் வந்து இப்போ நமக்கு ரீசெண்ட் டைம்ஸ் நிறையா பார்க்குறோம். பட் இப்போவே சொல்கிறது வந்து கொஞ்சம் கடினமான விஷயம். சென்னையில் வந்து டிசம்பரில் இந்த அதிகான மழை பெய்யும், இப்போவே வந்து ஒன் மந்த் ஃபோர்காஸ்ட்லாம் கொடுக்குறது வந்து அது கஷ்டமான விஷயம். பட் ஆனால் நிச்சயமாக இந்த பேட்டர்ன் இருக்கிறனால அதான் வரக்கூடிய செய்திகள் நிறைய பேர் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வந்து சொல்லிக்கிறாங்க.
அப்போ வரக்கூடிய செய்திகள்லாம் எப்படி?
லைக் இந்த இந்த வருஷம் வந்து ரெண்டு புயல் தமிழ்நாடுக்கு வரும், இதெல்லாம் வந்து நம்ம வந்து கணிச்சு சொல்கிறது வந்து கடினமான ஒரு விஷயம். நிச்சயமாக அப்படி சொல்கிறாங்கன்னா அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் வந்து இந்த ரெண்டு புயல் வருது இதெல்லாம் வந்து நீங்கள் நிச்சயமாக நம்ப தேவையில்ல. லைக் வரலாம், ஆனால் வந்து நம்ம இந்த இப்போவே சொல்கிறது அவங்களாம் செப்டம்பர்லேயே ஃபோர்காஸ்ட் கொடுக்காங்க. ரெண்டு மாதம் இந்த நவம்பர் டிசம்பரில் ரெண்டு அடுத்தடுத்த புயல்கள் தமிழகம் தமிழகத்தை நோக்கி நான் வருவோம் அப்படின்னு இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது இப்போவே. லைக் ஒரு வாரத்தில் நம்மளால சொல்ல முடியும் நிச்சயமாக ஒரு புயல் வந்து தமிழகத்தை நோக்கி நகருதா இல்லை ஆந்திரா நோக்கி போதா அப்படின்றது நமக்கு அக்யூரேட்டாக சொல்ல முடியும். இந்த வருஷம் ரெண்டு புயல் இருக்குது, மூணு புயல் இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம் தான். தமிழகத்தை நோக்கி வரும்னு சொல்கிறது வந்து இன்னுமே வந்து ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம், அப்படி வந்து சொல்ல முடியாது நிச்சயமா.
ஓகே, இப்போது இந்த மாதிரி வெள்ளம் வருது, மழை அதிகமாக பெய்யுது அப்படிங்கிறப்போ இந்த சோழர்கள் காலத்தில் இல்லை அஸ்ட்ராலஜியில் இதெல்லாம் முன்கூட்டியே கணிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில பதிவுகள் சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. உண்மையாகவே அப்போ அந்த மாதிரி கணிச்சிருக்காங்களா, இல்லை அது சோஷியல் மீடியாவுக்காக போடக்கூடிய ஒரு பொய்யான பதிவுகளா?
நிச்சயமா இது வந்து நம்ம மழைன்னு மட்டும் கிடையாது, நிறையா டிசாஸ்டரில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். லைக் சுனாமி வரும்போது இவங்க இப்போ முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணாங்க சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அது அதில் பெரிய அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் இருக்கலாம், அதாக கூட இருக்கலாம். பட் ஆனால் எனக்கு வந்து பெரிய அளவில் அதில் வந்து நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஈவெண்ட் நடக்கும்போது இது முன்னாடியே கணிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் சில ஈவெண்ட் நடந்திருக்கு, சில ஈவெண்ட் நடக்காமலேயும் போயிருக்கு. ஸோ வந்து அதில் பெரிய அளவுக்கு நம்பிக்கை எனக்கு இல்லை.
பார்த்துருக்கீங்களா சொன்னது அப்படியே கரெக்டாக நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில்?
நான் இது வரைக்கும் அதை பெருசாக ஃபாலோ பண்ணதில்லை. ஸோ வந்து எனக்கு அதை பற்றின ஐடியா பெரிய அளவில் இல்லை. நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து நம்ம அவ்வளோவா வந்து ஃபாலோ பண்ணோம்னா நம்ம நிச்சயமாக சொல்லலாம். நம்ம பெரிய அளவில் அதை ஃபாலோ பண்ணதில்லை. ஸோ வந்து ஐடியா இல்லை.
இப்போதைக்கு அந்த வெதர் ரிலேட்டபிளாக சொல்லக்கூடிய டீச் பண்ணக்கூடிய ஆட்கள் இந்த நேரத்தில் இவ்வளோ மழை பெய்யும் அப்படிங்கிறது யூகமாக சொல்கிறது சம்டைம் வந்து பலிக்குது. சம்டைம் வந்து இந்த இடத்துல வந்து வெள்ளம் வருது அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் வந்து வருது. இப்போ இந்த வருஷம் இந்த இவ்வளோ இந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத எத்தனை நாளைக்கு முன்னாடி சொல்ல முடியும்? மாத கணக்கிலையா இல்லை நாட்கள் கணக்கில் எப்படி சொல்ல முடியும்?
ஸோ நமக்கு இப்போ இருக்கிற டெக்னாலஜி பொறுத்த மட்டும் ரெண்டு ஃபோர்காஸ்டிங் வந்து தரும். அதாவது லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட், அப்புறம் ஷார்ட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட். அக்யூரேசி, அதாவது எந்த அளவுக்கு இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நம்ம சொன்னது நடக்கும் அப்படின்ற அக்யூரேசி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டேஸ் கொடுக்கலாம். இந்த அடுத்த அஞ்சு நாளுக்கு இது நடக்கலாம் அப்படின்றது. அதுவே வந்து நிறைய விஷயங்கள் நடக்காம போகிறது வந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ இருக்கிற டெக்னாலஜி, இப்போ இருக்கிற சயின்ஸ் வளர்ந்த அளவுக்கு பார்க்கும்போது நம்ம ஒரு அஞ்சு நாளைக்கு நிச்சயமாக வந்து கொடுக்கலாம், ஷுவராக நடக்கும் அப்படின்னு சொல்கிறது. லாங் ரேஞ்ச் பொறுத்து மட்டும் ஓரளவுக்கு அக்யூரசி இருக்கும். லைக் இந்த மூணு மாதம் கொடுக்குறாங்களா, அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் அப்படின்றது ப்ரீவியஸ் இயர்ஸில். இப்போ லானினா இயர்னா இந்த இயர் வந்து எந்த இயரோட முன்னாடி மேட்ச் ஆயிருக்கு அப்படின்றது அனலாக் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இயர்ஸோட கம்பேர் பண்ணி அந்த இயரில் நல்ல மழை பெஞ்சிருந்தா இந்த வருஷம் பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னால் அக்யூரேசி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் பொறுத்து மட்டும். ஷார்ட் ரேஞ்ச் அஞ்சு நாள், அஞ்சு நாளில் இந்த கனமழை இருக்கும், ஒரு ரெண்டு நாள், அடுத்த ரெண்டு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கன மிக கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான அக்யூரேசி, அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகம். ஸோ அக்யூரேசி வந்து நிறையா இருக்கிறது வந்து பார்க்குறோம். ஸோ ஷார்ட் ரேஞ்ச் ஒரு அஞ்சு நாள் மேக்ஸிமம் வந்து நம்ம கொடுக்கலாம் ஃபோர்காஸ்ட்.
ஓகே, இப்போ உருவாயிருக்கக்கூடிய புயல்னால ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே மழை இருக்கா?
இப்போ இந்த புயல் உருவாரதே வந்து நம்மளோட டுவெல் என் லாட்டிடியூட், அதாவது லாட்டிடியூட் சொல்லுவாங்க, டுவெல் என் தேர்ட்டின் என் அப்படின்னு லைனாக இருக்குது. ஸோ இது உருவாரதே வந்து டுவெல் என், அதாவது வடக்கு அந்தமானில் தான் உருவாகுது. ஸோ இந்த பகுதியில் உருவான மோஸ்ட் ஆஃப் the தாழ்வு பகுதியோ இல்லை தாழ்வு மண்டலம் நமக்கு ஆந்திரா நோக்கி தான் போயிருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது இந்த ஹை ஹை லாட்டிடியூட் சொல்லுவாங்க. ஹை லாட்டிடியூட் சிஸ்டம்னால உங்களுக்கு ஆல்ரெடி மேற்கு திசை காற்று வந்து வர தொடங்கிருச்சு. அதில் வந்து அவ்வளோ ஈரப்பதம் இருக்காது மேற்கு திசையிலேருந்து காற்று வீசும்போது. ஸோ அதனால பெரிய அளவில் வந்து இந்த மழை வந்து நமக்கு சென்னை கீழே, அதாவது பாண்டிச்சேரி கீழே வந்து பெரிய அளவில் மழை வந்து இந்த புயல்னால நம்ம எதிரே பார்க்க முடியாது. ஒரே ஒரு சான்ஸ் வந்து எந்தெந்த மாவட்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், இந்த செங்கல்பட்டு, இந்த நாலு மாவட்டங்கள் கேடிசிசின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இந்த நாலு மாவட்டங்கள் மட்டும்தான் ஒரே ஒரு சான்ஸ் இருக்குது. இந்த புயல் கிட்ட வந்தால் நமக்கு ஓரளவுக்கு நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா ஒரு மிதமான மழையோ இல்லை ஒரு கிளவுடி டேயோ. அதான் இப்போ இருக்கிற நில நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு நிச்சயமாக ஒரு மிதமான மழையாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம்.
அந்த மிதமான மழை தான் ஞாயிறு திங்கள்.
ஞாயிறு திங்கள், ஞாயிறு ஈவினிங்லேருந்து திங்கக்கிழமை நம்ம போகும்போது நிச்சயமாக ஒரு மிதமான மழையாவது அட்லீஸ்ட் வந்து நமக்கு வரது பார்க்குறோம். நல்ல கிட்ட வந்துருச்சு நமக்கு, நல்ல சென்னை கிட்ட வந்து மேலே போகுதுன்னா ஓரளவுக்கு ஒரு ஒரு கனமழை ஸ்பெல் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா இரவு நேரங்கள் விடியற்காலை இந்த நேரத்தில் தான் மழை வந்து அதிகம் பொழியுது. பகல் நேரம் பார்த்தோம் அப்படின்னா மூடியாக தான் வந்து இருக்குது. ஸோ இதை எந்த மாதிரியான விஷயமா புரிஞ்சுக்கிறது? புயல் உருவாகிறதுக்கு முன்னாடி வரக்கூடிய மழை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதா, இல்லை இப்போ வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறதுனால கிளைமேட் இப்படி இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா?
ஸோ இதுக்கும் புயலுக்கும் பெரிய அளவில் சம்மந்தம் கிடையாது. ஸோ வந்து வடகிழக்கு பருவமழை பொறுத்த மட்டும் எப்போதுமே வந்து இந்த மார்னிங்லேருந்து நைட்லேருந்து மார்னிங், இந்த ஏர்லி மார்னிங் அதுதான் வந்து பீக் டைம் சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லேண்ட் ப்ரீஸ், அதாவது நம்மளுடைய க நிலத்துலேருந்து கடல் நோக்கி வந்து விண்டு இருக்கும் கீழ் லெவலில். மேல் லெவலில் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்று, அதாவது கடல்லேருந்து நம்மளுடைய லேண்ட் நோக்கி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த பேட்டர்ன் இருக்கும்போது எப்போதுமே இந்த ஏர்லி மார்னிங் ஹவர்ஸ், அந்த நாலு மணி மூணு மணி அப்புறம் வந்து எட்டு மணிக்குள்ளே இந்த டைமில் தான் வந்து நல்ல மழை வந்து பதிவாரதை பார்க்குறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த நாலு மணி டு ஆறு மணி நல்ல ஒரு ஹெவி ஸ்பெல் இருக்கும். பல நம்மளுடைய ஸ்கூல்ஸ்க்குலாம் லீவ் விடுவாங்க, மழை நின்றும். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து காரணம் வந்து இதான். இதை நம்மளுடைய மான்சூனுடைய பிஹேவியர் வந்து இப்படி தான். இந்த நைட்லேருந்து ஏர்லி மார்னிங் இந்த டைம் தான் வந்து பீக் ஹவர்ஸ். எப்படி நம்ம டிராஃபிக் பீக் ஹவர் சொல்கிறோமோ அதே மாதிரி மான்சூனுக்கு வந்து பீக் ஹவர் இதுதான். ஸோ வந்து எப்போதுமே நமக்கு இந்த கிழக்கு திசை காற்று தொடங்கிடுச்சுனாலே நமக்கு இந்த காலை நேரங்களில் நல்ல மழை இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம்.
புயல் கரையை கடக்கக்கூடிய நேரமும் விடியற் காலை நேரம் தானா?
அப்படி கிடையாது. புயல் கரையை கடக்கிற எந்த நேரத்துலையும் கரையை கடக்கலாம். நம்ம வர்தா புயல் பார்த்தீங்கன்னா மத்திய நேரத்தில் கரையை கடந்தது, கஜா புயல் நைட்டு கரையை கடந்தது, இப்படி அது டிஃபர் ஆகலாம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பொதுவாக மழை பெய்யறதோட இன்டென்சிட்டி, மழை நீங்கள் சொன்னீங்களே மழை வந்து காலை நேரத்தில் தான் நல்லா இருக்கு, மத்திய நேரத்துல தான் அவ்வளோ இல்லை அப்படின்னு சொல்றது காரணம் வந்து இதான். நம்மளோட கிழக்கு திசை காற்று தொடங்கிருச்சுனாலே நமக்கு ஏர்லி மார்னிங்ல தான் வந்து நல்ல ஒரு பீக் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பேசுனீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.